ஒரு கடைக்கு பொருள் வாங்க போகும்போது கண்டிப்பா பேக் கொண்டு போகணுமா அப்படின்னா அவசியமே கிடையாது. அந்த பொருளை விற்கிற கடைக்காரங்களே உங்களுக்கு பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொருட்கள் விற்பனை சட்டம் பிரிவு 36 சப்செக்ஷன் 5ல சொல்லியிருக்காங்க. ஒரு துணி கடைக்கு ஒரு வாடிக்கையாளர் துணி எடுக்க போறாரு. அத துணி எடுத்தக்கு அப்புறமா பேக் இல்லைன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பேப்பர் பேக் கொடுக்குறாங்க. அந்த பேப்பர் பேக்குக்கு 7 ரூபாய் அவங்க சார்ஜ் பண்றாங்க. இதை பார்த்த அந்த வாடிக்கையாளர் என்ன பண்றாரு, நேரா consumer கோர்ட்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அப்போ consumer court என்ன சொல்றாங்கன்னா, பொருட்கள் விற்பனை சட்டத்தின்படி நீங்க தான் அந்த கவரெல்லாம் கொடுக்கணும், கவருக்கு சார்ஜ் பண்ணவே முடியாது. யாரு பொருளை விற்கிறாங்களோ பொருளை விற்பனை செய்பவர்கள் தான் அந்த கவரை கொடுக்கணும், கேரி பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்சூமருக்கு அவங்க வந்துட்டு compensation கொடுத்துருக்காங்க. பிளஸ் அந்த கடைக்கும் அவங்க வந்துட்டு அபராதம் போட்டிருக்காங்க. அதனால எப்பவுமே கடைக்கு போகும்போது அவங்க சார்ஜ் பண்றாங்க, கேரி பேக் வாங்குறதுக்கெல்லாம் தனியா கேக்குறாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சேலஞ்ச் பண்ண முடியும்.